Welcome to Alpha Coaching Centre. TET paper one and paper two படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நம்முடைய இன்ஸ்டியூஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் டெஸ்ட் பேட்ச் ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நியூ டெஸ்ட் பேட்ச் ஆனது ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கீங்க, பிஎட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஸோ வர இருக்கக்கூடிய இந்த எக்ஸாம், இந்த TET எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணி வச்சுக்காங்க. ஓகேங்களா? ஸோ TET எக்ஸாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்கள் பேப்பர் ஒன் பாஸ் அப்படின்னா அடுத்து எழுதக்கூடிய எஸ்டிடி எக்ஸாமுக்கு இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். நீங்கள் பேப்பர் டூ அப்படின்னா ug trb எக்ஸாமுக்கு வந்து யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஒரே ஒரு டைம் படிங்க, இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. ஓகேங்களா? ஆர் pgtrb வந்து படிக்கலாம். ஓகேங்களா? ஸோ டெட்டுக்கான Notification வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த TET paper one paper டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய டெஸ்ட் பேஜ் வந்து ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அந்த பேஜை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இது இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா TRB கீழே சப்போஸ் வந்து Notification டக்குன்னு லான்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டவணையானது மாற்றத்திற்கு உள்ளாக்கப்படும். ஓகேங்களா? ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிடும் தேர்வு தேதிக்கு ஏற்றாற்போல் இந்த டைம் டேபிள் வந்து உங்களுக்கு மாற்றி கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ வாங்க இந்த டெஸ்ட் பேஜ் நான் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கான டெஸ்ட் பேஜ். ஓகேங்களா? ஸோ தமிழுக்கான டெஸ்ட் பேஜ். இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு ஆன்லைன் மெத்தேடு மட்டும் தான் எழுத முடியும். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட்டை வந்து ஆன்லைன் மெத்தேடில் மட்டும் தான் எழுத முடியும். டோட்டலாக எவ்வளோ டெஸ்ட் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி டூ டெஸ்ட் இருக்குங்க. ஓகே, டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்று டெஸ்ட் இருக்கும். ஸோ ஒன்றுலேருந்து டுவெல்த்து வரைக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாமே நீங்கள் தமிழ் படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ எஸ்டிடி அப்படின்னா அதாவது TET பேப்பர் ஒன் அப்படின்னா அப் டு டென்த் வரைக்கும் படித்தா போதும். நீங்கள் பேப்பர் டூ அப்படின்னா நீங்கள் டுவெல்த் வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ டெஸ்ட் பேட்ச் கொஸ்டின் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இருபது கொஸ்டினுக்கு மேலே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. இது போக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே நாங்கள் டெஸ்ட் வச்சு கொடுத்துருவோம். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே வந்துடும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு பக்கமாக இருக்கும். டோட்டல் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் பக்கம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்கள் ஜாயின் பண்ண அப்படின்னா இந்த வீடியோ கீழே கூடிய Alpha Coaching Centre ஆப்பை டவுன்லோட் பண்ணி டேரெக்டாக அங்கேயே பேமெண்ட் கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எதாவது தேவை அப்படின்னா double nine five two five six three eight nine two இந்த நம்பர் கால் பண்ணி கேட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேஜுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் முந்நூறுவாங்க. ஓகேங்களா? டெஸ்ட் பேஜுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட். பேமெண்ட் மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நீங்கள் ஆப்லேயே பே பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த number double nine five two five six three eight nine two இந்த நம்பருக்கு வந்து ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம், ஓகே, ஏதாவது ஒரு நம்ம அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நீங்கள் பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட் வந்து இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா திரும்ப எங்கள் சைட்லேருந்து கால் பண்ணி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு கோர்ஸ் வந்து ஆக்டிவேட் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ண அப்படின்னு வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டோட டீட்டெயில்ஸு. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகக்கூடிய டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ எஸ்ஜிடி எக்ஸாம் அன்றைக்கி இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இப்போ டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வர மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் டூ டேஸ் டைம் இருக்கும். ஓகேங்களா? டுவெண்ட்டி ஒன் அப்படின்னா டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ ஒரு தேர்ட்டி கொஸ்டின் எழுத போகிறீங்க. ஸோ இது மாதிரி டூ டேஸ் இந்த கேப் இருக்கும். இதுதான் டெஸ்ட்டுக்கான ஷெடியூல். இந்த ஷெடியூல் வேணும் அப்படின்னா இந்த ஆப்பும் கீழே இருக்குது. ஸோ இந்த வீடியோக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா Alpha Coaching Centre ஆப் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெஸ்ட் வந்து இருக்கும். நீங்கள் அப் டு வந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கும். ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது. ஓகே, அது போக மாடல் டெஸ்ட் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக தேர்ட்டி ஃபோர் டெஸ்ட் வரும். இந்த thirty four test thirty two test வரும். அந்த தேர்ட்டி டூ டெஸ்ட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டும் இருக்கும், மாடல் டெஸ்ட்டும் இருக்கும். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ வாய்ப்பு ஒரு டைம் தான் கிடைக்கும். அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா அந்த எக்ஸாம் உங்களால் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ எயிட்டி டூ மார்க் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியானது ஒன்று தான். தமிழில் ஒரு டுவெண்ட்டி செவன் ப்ளஸ் அடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக வந்து எயிட்டி டூ மார்க் வந்து கிராஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ மேற்கொண்டு டவுட் இருந்துச்சு அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். சரிங்களா? Thank you.